Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 7, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போது வெப்பச்சலன மழை தமிழகத்தில் தொடங்கி இருக்கு. இந்த வெப்பச்சலன மழை வரக்கூடிய நாட்கள்ல எவ்வாறு அதன் தாக்கம் இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று செப்டம்பர் 7ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் தலா 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. அதே போல விழுப்புரம் மாவட்டம் வல்லத்தில் 9 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், புதுக்கோட்டை மாவட்டம் ஆயக்குடி, ஆனந்தபுரம் போன்ற பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், பெரம்பலூர் மாவட்டம் செட்டிகுளத்தில் 7 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், திருவண்ணாமலை மாவட்டம் கலசாபாக்கத்தில் மற்றும் சேலம் ஏற்காட்டில் தலா 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்துல மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தோம், இன்னும் ஒரு வார காலத்திற்கு பரவலாக வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். சில இடங்கள்ல மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு இறுக்கமான சூழல் தொடரும். அப்படி பார்க்கும்போது பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், பகல் நேர வெப்பநிலை இயல்பில் இருந்து 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்தும் காணப்படும். குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல வெப்பத்தின் தாக்கம் அதிகமா இருக்கும். முற்பகல் 11 மணி முதல் பிற்பகல் 3 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த வெப்பமான சூழலை நம்ம உணரலாம். மாலை இரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள்லையும், இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இன்றைய தினம் செப்டம்பர் 7ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினமும் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தொடங்கியிருக்கு. இன்றைய தினம் செப்டம்பர் 7ஆம் தேதி பரவலாகும், அதாவது மழையின் பரப்பளவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா கிட்டத்தட்ட தமிழகத்தின் 22 மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்லையும், அதே போல கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால்லையும் இன்றைய தினம் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் மாலை இரவு நேரத்திலையும், கடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் இரவு நள்ளிரவு நேரத்திலையும் இருக்கக்கூடும். குறிப்பா பார்த்தோம்னா இன்றைய தினம் உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது.
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல நம்ம இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு பரவலாக மாவட்டம் முழுவதும் இன்று ஒரே நாள்ல பெய்து விடாது. வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்ல இன்று ஒதுக்கப்படும் இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். அதன் காரணமா சற்றே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குறிப்பாக இன்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டத்துல மழைக்கான இடி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாலை இரவு நேரங்கள்ல குறிப்பா ஒரு 7 மணி முதல் நள்ளிரவு 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்கள் சற்று மழை பெய்யக்கூடிய நேரத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பான இடங்கள்ல இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மழைப்பொழிவு ஒரு அதிகபட்சம் ஒரு 30 நிமிடங்கள் தான் நீடிக்கும். அந்த 30 நிமிடங்கள் தங்களது நடைப்பயணத்தை சற்று பாதுகாப்பான இடங்கள்ல இருந்துவிட்டு மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். பகல் நேரத்துல பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளுக்கு எந்தவித மழை இடையூறும் இருக்காது. பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் தான் இருக்கும், தெளிவான வானம் இருக்கும். அதே சமயத்துல மாலை, இரவு, நள்ளிரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள்ல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை 3 மணியுடன் முடித்துக்கொண்டு அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். கடலோர மாவட்டங்கள்ல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை பணிகளை ஒரு 5 மணிக்குள் முடித்துக்கொண்டு அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். குறிப்பாக டெல்டா, வடக்கு டெல்டால அறுவடை பணிகள் மேற்கொள்பவர்கள் அடுத்த 2-3 நாட்களுக்கு டெல்டால சற்று மழை இடையூறு இரவு நேரத்துல இருக்கக்கூடும். அதுவே 11ஆம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் 12, 13, 14, 15 ஆகிய தேதிகள்ல சற்று மழையின் தாக்கம் குறையும் என எதிர்பார்க்கப்படுது இரவு நேரத்திலையுமே. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்துல இது ஒரு வேளாண்மைக்கு சாதகமான வானிலை தான். பகல் நேரத்துல வெயிலும் மாலை இரவு நேரத்துல இடி மழையும் இருந்தா பயிர்களுமே நன்றாக வளர்வதற்கான சாதக சூழல் ஏற்படும். நன்றி.